ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Tirukolur Penpillaii Ragasiyam இந்த தொடரிலே நாம் பார்க்க இருக்கும் வாக்கியம், குடை முதல் ஆனேனோ அனந்தாழ்வான் போலே அப்படின்னு கேட்கிறார். அப்படி நம்முடைய திருக்கோளூர் பெண் பிள்ளை கேட்கின்ற இந்த வாக்கியம் நம்மளுக்கு அனந்தாழ்வானை பற்றிய வாக்கியமாக இருக்கிறது. இந்த அனந்தாழ்வானை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம கொஞ்சம் வைணவ சித்தாந்தம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இங்கே வந்து மூன்று நிலையில நாம் இருக்கோம். அதாவது சித்து, அசித்து, ஈசன் அப்படிங்கிறது. இந்த சித்துல மட்டுமே வந்து ஒரு மூன்று பிரிவு இருக்கிறது. இந்த சித்துல மூன்று பிரிவு என்னன்னா பக்தர், முக்தர், நித்தியர் அப்படிங்கிற மூன்று நிலை. இந்த பக்தர் அப்படிங்கிற நிலை அப்படிங்கிறது, இந்த சித்துங்கிறத பொதுவாக நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஜீவான்மாக்கள், அதாவது பிறவி எடுத்து வரக்கூடியவர்கள், அந்த உயிர் தோன்றி கூடி இருக்கக்கூடியவர்கள், அந்த மாதிரி நம்ம இதை பொருளாக எடுத்துக்கொள்ளலாம். சித்து அப்படிங்கிறத உயிர்களின் தொகுதி என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த சித்துக்குள்ள பக்தர் அப்படிங்கிற நிலையில இருக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னா, மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து முற்பிறவியிலுடைய நம்முடைய வாடை என்ன அப்படிங்கிறது துளியுமே தெரியாமல் அது மறக்கடிக்கப்பட்டு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் அந்த உழல் சக்கரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த பக்தர். இந்த முக்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் யாரு அப்படின்னா, அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய புண்ணியங்கள் அதிகமாகி அந்த புண்ணியத்தின் பலனாக அவர்கள் பரமபதத்திலே எம்பெருமானுடைய திருவடி நிழலிலே சென்றடைந்து அவனுக்கு திருவடி கைங்கரியம் பா செய்யும் பாக்கியம் பெற்றவர்கள் முக்தர். இவர்கள் இரண்டாம் நிலை. அடுத்ததாக இருக்கக்கூடியவர்கள் நித்தியர்கள். நித்தியர்கள் என்பவர்கள் நித்திய சூரிகளாக எப்பொழுதுமே இடையறாது எம்பெருமானோடே இருக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் இந்த நித்தியர்கள். இந்த அனந்தாழ்வான் ஒரு நித்தியர்ங்கிற நிலையை பெற்றவர். எம்பெருமானோடு பிரியாது எப்போதும் இருக்கக்கூடியவர். அவர்தான் திருப்பாற்கடலில் பெருமாளுக்கு அப்படியே சயனிக்கிறதுக்கு பள்ளியறையாக இருக்கக்கூடியவர் இந்த அனந்தாழ்வான். ஆதிசேஷன் மேலே தான் திருப்பாற்கடலிலும் பரமபதத்திலும் பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறார். அர்ச்சாவதார நிலையில நாம பார்க்கிற கோவில்கள்ல, ஆலயங்கள்ல ஸ்ரீரங்கம், திருவரங்கம், திரு அனந்தபுரம், திருவட்டாறு, திருப்புளிங்குடி, திருக்கோளூர், இந்த ஊர்களெல்லாம் நம்ம பார்க்குற அர்ச்சாவதார மூர்த்தி சயனித்திருக்கிறது கூட இந்த அனந்தாழ்வான் மேலே தான்.
இந்த அனந்தாழ்வானுக்கு மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னா, பெருமாளுக்கு எப்போதும் கைங்கரியம் செய்யக்கூடிய ஒரு பாக்கியம். அவர் சயனித்திருக்கும் பொழுது அவருக்கு நல்ல ஒரு அரவு படுக்கையாக அவர் வந்து அமைந்து கொடுக்கிறார். பெருமாள் வந்து வீற்றிருக்கார்னா அவருக்கு சிங்காதனமாக, சிங்காசனத்துல வீற்றிருக்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடியவர். அவர் நின்றால் அவருக்கு நடந்து போறார் அப்படின்னா அவருக்கு குடையாகவும், நடந்தா காலில் மரவழியாகவும் இருக்கக்கூடியவர் இந்த அனந்தாழ்வான். ஆக இறைவனை, எம்பெருமானை விடையேறாது பணி சேவை செய்து கொண்டே இருக்கக்கூடிய பெரும் பேறு பெற்றவர் இந்த அனந்தாழ்வான். இதைத்தான் சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம், நீழ்கடலுள் என்றும் புனையாம், மணி விளக்காம், பூம்பட்டாம், புல்கும் அணையாம், திருமார்க்கு அரவு என்பார்கள். அதாவது பெருமாள் சென்றால் அவருக்கு குடையாகவும், அவர் வீற்றிருந்தானா அவருக்கு சிங்காசனமாகவும், அவருக்கு நடந்தால் மரவடியாகவும், நின்றிருந்தால் மரவடியாகவும், அவர் சயனிக்கும் பொழுது அவருக்கு நல்ல சயனத்திற்கான ஒரு அரவு படுக்கையாகவும் இருந்து அவர் காக்கக்கூடியவர், அவருக்கு பணி செய்யக்கூடியவர் இந்த ஆதிசேஷன் ஆகிய நம்முடைய அனந்தாழ்வான். இந்த ராமாயண காதைக்கு முன்னால, இந்த எம்பெருமான் ஸ்ரீராமனாக அவதரிக்கிறதுக்கு முன்னால இதற்கு ஒரு முன் காட்சி இருக்கிறது. அதாவது பிரம்மாவும் மற்ற தேவாதி தேவர்களும் இறைவனிடம் முறையிட வருகிறார்கள். அந்த முறையிடுறது என்ன அப்படின்னா, அவர்களுடைய வரங்களால வந்து இந்த அரக்கர்கள் ரொம்ப துன்புறுத்துவதாகவும், அதாவது ராவணாதிகள் துன்புறுத்துவதாகவும், அதிலிருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னும் எம்பெருமான் கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்க வருகிறார்கள். அதை கேட்டதும் இறைவன் சொல்கிறார், நான் வந்து நானே வந்து பூமியில அவதாரம் எடுத்து வருகிறேன், தசரதன் மதலையாய் வருதும் தாரிணி அப்படின்னு சொல்லுவார். இதை கம்பன் சொல்லும் பொழுது வெகு அழகாக சொல்லுவான். வளையோடு திகிரியும் வடவை தீதர விளைதரு கடுவிடை விரிகொள் பாயலும் இளையர்கள் என அடி பரவி வர வளைமயல் மதில் அயோத்தியில் வருதும் என்றனன். அதாவது பிரம்மாவும் தேவர்களும் முறையிட்ட பொழுது ராமனாக தான் அவதரிக்கப் போவதை மகாவிஷ்ணு திருமால் எப்படி சொல்கிறார்னா, வளையோடு திகிரியும் என்னுடைய சங்கும் என்னுடைய சக்கரமும் என்னுடைய ஆதிசேஷனும். அந்த ஆதிசேஷனை சொல்லும் பொழுது மட்டும் எவ்வளோ ஒரு சிறப்போட சொல்கிறார்னா, வடவை தீதர விளைக்குள் விரிகொள் பாயலும் அப்படின்னு சொல்லுவார். அந்த வடவை தீ அப்படின்னு சொல்ற முகாக்னி, அது எவ்வளவு ஒரு விஷம் தருமோ அதை விட கொடிய விஷம் உடைய என்னுடைய விரிகொள் பாயல், அந்த விரிக்கக்கூடிய பாய் போன்ற உடம்பினைக்குடைய அந்த ஆதிசேஷன், இவர்கள் மூவரும் எனக்கு இளையவர்கள் என அடி ஏகி வர வளைமதில் அயோத்தியில் வருதும் அப்படின்னு சொல்றார். இவங்க மூணு பேரும் சேர்ந்து நாங்கள் நால்வராக வருவோம் என்று. அப்படி ராமனுக்கு இளையவனாக, இலக்குமணனாக, லக்ஷ்மணனாக வந்தவன் தான் இந்த அனந்தாழ்வான். இந்த அனந்தாழ்வானுக்கும் ராமனுக்கும் தான் வந்து நம்ம பார்க்குறோம், ராம லக்ஷ்மணர்கள்னு நாம சொல்றோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு இணை பிரியாத தொடர்பு. இந்த நித்திய சூரியிலே சொன்னோம், இறைவனை பிரியாத, இணை பிரியாத எப்பொழுதும் அவருக்கு தொண்டு செய்யும் பெரும் பேறு பெற்றவனும். இந்த ராமகாதையில வந்து கைகேயி வந்து தசரதனுடைய ஆக்ஞை அப்படின்னு சொல்லி நீ காடாள செல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னதும் ராமன் அதை உள்ளே வந்து தன்னுடைய அன்னையிடமும் லக்ஷ்மணனிடமும் சொல்லுறார். சொன்ன உடனே லக்ஷ்மணனுக்கு பயங்கர கோபம் வருது. அவர் செய்த காரியம் என்னன்னா, தன்னுடைய வில்லை எடுத்து வைத்து நாணேற்றி டங்கார துவனி செய்தார். இந்த டங்கார துவனி செய்யறது அப்படிங்கிறது என்னன்னா, போருக்கு அழைக்கிறது. என்ன எப்படி சொல்றார் பாப்போம், நான் போருக்கு நான் வந்து நிற்கிறேன், யார் என்னுடைய அண்ணனை வந்து காட்டுக்கு அனுப்புறதுக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அண்ணனுக்கு தொண்டு செய்வதை, அண்ணனுக்கு பாதுகாப்பாக இருப்பதை, உற்ற பாதுகாப்பாளனாக இருக்கிறதையே தன்னுடைய முழு முதல் கைங்கரியமாக செய்தவர் இந்த லக்ஷ்மணன். அது மட்டும் இல்லை, லக்ஷ்மணனும் ராமனும் போய் தான் காட்டுக்கு செல்றதுக்கு முன்னால ஒவ்வொரு தாயாரிடமும் விடை பெறுகிறார்கள். அப்படி சுமத்திரை கிட்ட போய் சொல்லும் பொழுது சுமத்திரை வந்து லக்ஷ்மணனை பார்த்து சொல்லறா, அண்ணனுடன் சென்று வா காட்டுக்கு, ஆனா அவனோட தம்பியாக இல்லை, அவனுடைய அடிமையாக செல், அவனுடைய சேவகனாக செல், அவனுக்கு பணி செய்வதையே உன்னுடைய வாழ்க்கை லட்சியமாக கொள், அவன் திரும்பி வந்தால் நீயும் வா, அவன் வரலன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லறா, அவனுக்கு ஒன்று நடக்கிறதுக்கு முன்னால நீ முதல் மடி அப்படின்னு அவனுடைய அன்னை வேற அவனுக்கு சொல்லி அனுப்புறா. சுமத்திரை சொல்லி அனுப்புறா, ராமனுக்கு ஒரு ஆபத்துன்னு வந்தா அது முதல்ல நீ உயிர் போனதுக்கு அப்புறம் தான் அவன்கிட்ட அந்த ஆபத்து போகணும், அந்த அளவுக்கு அவனுக்கு நீ மெய்காப்பாளனாக இருக்கணும்னு சுமத்திரையும் சொல்லி அனுப்புகிறார். அப்படி கூட போனவர் இந்த லக்ஷ்மணன். இந்த லக்ஷ்மணனுடைய சிறப்பை இன்னொரு இடத்துல பார்க்கலாம். எங்கன்னா, பரதன் சேனையோட ராமனை போய் பார்க்க போறான். முதல்ல அவனை சந்தேகப்பட்ட குகன் அதுக்கப்புறம் பேசி தெரிஞ்சு குகனுக்கும் ரா பரதனுக்கும் ஒரு நல்ல நட்பு ஏற்படுறது. அந்த நட்புல பரதன் கேட்குறான், அண்ணா வந்த நாள்ல இருந்து எப்படி இருக்கான்னு. ஒவ்வொரு காரியமாக குகன் சொல்லிட்டு வரான், எப்படி அவர்கள் தன் தங்களை வந்து இந்த காட்டு வாழ்க்கைக்கு பக்குவப்படுத்தி கொண்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லும் பொழுது, ஆமா சகோதரன் லக்ஷ்மணன் அவன் எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லுறப்போ குகன் சொல்கிறான், அவன் வந்து எப்படி இருக்கான்னா கங்குல் எல்லை காணும் வரை இமைப்பில நயனம் அப்படின்னு சொல்லுறான். கங்குலும் எல்லை, அதாவது இந்த சூரியன் ம வர்றதுக்கு, அதாவது சன் சந்திரன் அதோடைய மறைந்து சூரியன் வரும் வரை அவன் வந்து தன்னுடைய இமைகளை கூட அவன் இமைக்காம அப்படியே முழிச்சுட்டு இருக்கானா. அந்த அளவுக்கு அண்ணனுக்கு கண் கொட்டாமல் பாதுகாவலனாக இருக்கிறான் அப்படின்னு குகன் பரதன்ட்ட சொல்லும் பொழுது நம்ம தெரிஞ்சுக்கலாம், இந்த அனந்தாழ்வான் ஆகிய இந்த லக்ஷ்மணனாகிய அனந்தாழ்வானுடைய சிறப்பு என எப்பேற்பட்ட மெய்காப்பாளனாக இருக்கிறான்.
இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த லங்கையில போர் நடக்கும் பொழுது மேகநாதனாகிய இந்திரஜித் வரான் போருக்கு. இந்திரஜித் ராவணனுடைய குமாரன். அவனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் நேருக்கு நேர் போர் நடக்கிறது. அந்த போரில் வென்று வெற்றி வாகை சூடி லக்ஷ்மணன் வந்து ராமன் கிட்ட வரா. அப்படி வரும்பொழுது ராமன் சொல்றான், தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்னும் மாற்றம் தந்தாய் என்றனன். அவனை தம்பி உடையான் படைக்கஞ்சான்கிறது நம்ம எல்லாரும் கேட்டது. அந்த ஒரு வார்த்தையை நமக்கு கொடுத்தவன் லக்ஷ்மணன். அவ்வளவு பெரிய சிறப்பு பெற்றவர் இந்த அனந்தாழ்வான். அதுவும் இறை பக்தியில எம்பெருமான் திருமாலுக்கு செய்கின்ற சேவையை இடையறாது ஒரு பொழுது கூட விடாது செய்யக்கூடியவர். இவ்வளவு சிறப்பும் ராமாயண காதையில இருந்த பொழுது மாபாரத காதையிலையும், அதாவது கிருஷ்ணாவதாரத்திலையும் அவருக்கு ஒரு இடம் இருக்கிறது. இந்த கிருஷ்ணாவதார காதையில என்ன நடக்கிறது அப்படின்னா, தேவகி அன்னையார் வந்து கருவுற்று இருக்கும் பொழுது திருமால் வந்து மாயா ஆகிய தன்னுடைய சகோதரியை அழைத்து, மாயாதேவியை அழைத்து அந்த கருவை, ஆறாவது கருவாக இருக்கக்கூடிய அந்த கருவை அவர் வந்து ரோஹிணியினுடைய கர்ப்பத்துக்கு மாற்றச் சொல்கிறார். ரோஹிணிக்கு அந்த குழந்தை சென்று சேர அந்த அங்கு பலராமனாக கண்ணனுக்கு அண்ணனாக பிறந்து அப்பொழுதும் சகோதரனாக இருந்து உடனிருந்து நல்ல ஆதரவளித்து அவனுக்கு மெய்க்காப்பாளனாக இருந்து அவனுக்கு ஆலோசனை தேவைப்படுற போதெல்லாம் ஆலோசனை செய்து எல்லா விதத்திலையும் உற்ற துணையாக இருந்தவர் இந்த ஆதிசேஷன். அப்படிப்பட்ட பலராமனாக அவதரித்ததும் இந்த ஆதிசேஷன். இவற்றையெல்லாம் மனதில் கொண்டுதான் நம்முடைய திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்கிறார், குடை முதல் ஆனேனோ அனந்தாழ்வானை போலே என்று சொல்கிறார்.